புதன்கிழமை பயிற்சி. புதன்னா என்ன? புதன்னா என்ன சொல்கிறோம்? புத்திங்கிறோம், பேச்சாற்றல் என்று சொல்கிறோம், சிறு குழந்தைகள் என்று சொல்வார்கள். கல்லூரி, காலேஜு, சின்ன பிள்ளைகள், சின்ன பையங்க அப்படின்னா புதன். புத்திமான், கணித மேதை, பேச்சாளன், சட்டமேதை அப்படின்னு சொல்லலாம். நரம்பியல் வல்லுநர்னு சொல்லுவோம். அப்போ உடம்புல புதன் எதை ஆளுது அப்படின்னா சென்ட்ரல் நர்வ் சிஸ்டத்தை ஆளுது. உடம்புடைய நரம்பு மண்டலத்தை தான் புதன்கிறோம். புதன் வந்து த்ரோட்டுக்கு சொந்தமானவன், பேச்சாற்றல், தொண்டைக்கு சொந்தமானவன், தோலுக்கு சொந்தமானவன். தோல் சம்மந்தமானதும் புதன் தான். நரம்பு, மூளைக்குள்ளே இருக்க நரம்புகளும் புதன் தான். அப்போ புரிஞ்சுட்டிங்களா? புதன் பேச்சு, பேச்சு உள்ளொன்று வைத்து புறம் பேசுதலும் புதன் தான். மற்றவங்களை மடக்கி பேசுகிறதும் புதன் தான். இப்போ ஜோதிடருக்கு பேச்சு வேணும், அந்த மாதிரி பேச்சாற்றலும் புதனே. சில யோகங்களால் அது வரும். அப்போ பேச்சு திறமை என்றாலே புதன். பச்சையம் என்று சொல்வார்கள். குளோரோஃபில் is equal to புதன். அதுதான் பண்ணுற பாசி பயிர் பச்சை கலரில் இருக்கும், எமரால்டு பச்சை கலரில் இருக்கும். பசுமையானவன் புதன், வயல்வெளி புதன். இவ்வளோ விஷயம் இருக்குது புதனில். பெண் கிடைத்தாலும் புதன் கிடைக்காதும்பாங்க. அப்போ புதனுக்கு அவ்வளோ இம்பார்ட்டன்ட். புதன்கிழமையே காலையில் புதன் ஓரையில் தாலி கட்டிட்டு போயிட்டே இருக்கலாம், அவங்களுக்கு சுகமாக இருப்பாங்க. வளர்பிறை புதன்கிழமை புதன் ஓரையில் தாலி கட்டினாலும் நல்ல நேரமே தேவையில்லை, அது ஒன்றே வேலை செய்யும். புதன்கிழமை கையெழுத்து போடுறது, எழுத்து, டாக்குமெண்ட்டு, அத்தனை வகையான டாக்குமெண்ட் ஐட்டம் பூரா பேப்பர் முத கொண்டுமே புதன் தான். இப்போ புதன் இல்லைன்னா என்ன பண்ண முடியாது? கம்யூனிகேஷன் கிடையாது. உலகத்தினுடைய அத்தனை கம்யூனிகேஷன் is equal to புதன். உடம்புக்குள்ளே நடக்கிற நரம்புடைய கம்யூனிகேஷன் வந்து அத்தனை கம்யூனிகேஷன் is equal to புதன். இப்போ புதனுடைய நாடி என்ன? சாஃப்ட். அப்போ இடதுகலை, இடதுபுறத்தினுடைய நாடி தான் புதன் நாடி. அப்போ இடதுபுற நாடியை நம்ம என்ன பண்ணணும்? புதன்கிழமை காலையில் சூரிய உதயத்தில் மேட்ச் பண்ணணும். அப்போ அதுக்கு முன்னாடியே என்ன பண்ணலாம்? எந்திரிச்சு நம்ம பயிற்சி பண்ணிவிட்டு மேட்ச் பண்ணுறோம். ஓகே, பயிற்சிக்கு போகலாம். இடதுகளை இப்போ வீடியோவில் பார்த்தீங்கன்னா வீடியோ ரெக்கார்டுக்கு ஆப்போசிட் மாதிரி தெரியும். வீடியோ ரெக்கார்டு வந்து எப்பயுமே ஒன்று ரெக்கார்ட் பண்ணுறோம் அப்படின்னா நாம் இடதுகளைன்னா இடதுகலைக்கு மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். இப்போ வந்து இடதுகலை இந்த பக்கம் எனக்கு வருது, இடது மூக்கு சைடு, சரிங்களா? அப்போ இடது மூக்கு சைடு அப்படின்னா நாம் இந்த மூக்கை ஆக்டிவேட் பண்ணணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்? வலது ஓடிட்டுருக்குன்னு தான் அர்த்தம். இடது ஆக்டிவேட் பண்ணோம். அப்போ என்ன பண்ண, இந்த பக்கம் சாயிறேன் அப்படின்னா இடதுகளை ஆக்டிவேட் பண்ணுறேன் அப்படின்னா வீடியோவில் வேறு மாதிரி கூட தெரியலாம், சரிங்களா? ரிவர்ஸாக தெரியும். அப்போ இடதுகளை, ஓகே. அப்போ ஓடுதான்னு பார்க்குறேன், ஓட வைக்கிறேன், பல வழிகள் ஓட வைக்கிறோம், பால் வச்சு மாற்றுறோம். தண்டை இருந்தால் வாங்கிக்கோங்க, நெட்டில் அமேசானில் வாங்கிக்கோங்க, அது ஈஸியாக மாறும். சாப்பிட்லாம், பச்சை காய்கறிகள் சாப்பிட்லாம், காய்கறி பூரா சாப்பிட்லாம். பச்சை பசேல்னு இருக்கிறது என்ன வேணால் சாப்பிட்லாம். புதினா, கொத்தமல்லி.
நீராகாரம் சாப்பிட்லாம். பச்சை பாசி பயிரை முளைக்கட்டிய தானியமாக மாற்றி நம்மளை முளைக்கட்டிய தானியம் சாப்பிடும்போது பிராணசக்தி அதில் அதிகமாக இருக்கும். உலகத்துடைய மொட்டு ஒட்டுமொத்த சக்தி ஸ்கோல்ட்டு பிராணசக்தி. புதனோர் வேலை நல்லா தண்ணியை ஆற்றி என்ன பண்ணலாம், இப்போது சுடுதண்ணி சுட வச்சுக்கிறீங்க, நல்லா கொதிக்குது. கொதிச்சதுக்கப்புறம் ஆற்றுறீங்க புதனோட உரையில். புதனோட உரையில் நல்லா ஆற்றும் பொழுது பிராணன் உள்ளே எடு இழுக்கப்பட்டு அது ஆறிடும். அதில் புரா புதனுடைய சக்தி இருக்கும். புதன் என்றால் பித்தளை, பித்தளையை கொஞ்ச நேரம் டச் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்குது புதனில். புதனோடதை படிங்க. ஓகே, ஹீல் பண்ணுறேன். புதனோடது என்ன, பச்சை கலர்னு சொல்கிறேன். பச்சை கலர்னு சொல்லலாம், இல்லை த்ரோட் சக்கரான்னு சொல்கிறோம். ப்ளூ கலர்லேயும் பண்ணலாம், பச்சை கலர்லேயும் பண்ணலாம், உங்களோட இஷ்டம் தான். அந்த சக்கராவுக்கு என்னமோ ஃபீல் பண்ணலாம். நம்ம பயிற்சிக்கு போகலாம், எப்படி வேணால் பண்ணலாம். சக்கரா சிஸ்டம் வரும், பார்த்துக்குங்க. ஓகே, என்ன பண்ணுறேன், இப்போ பாதியாக க்ளோஸ் பண்ணிக்கிறேன். அசைவு கொடுத்து இழுக்கிறேன். அப்போ தான் ஒரு ஒரு ஃபீல் கிடைக்கும். ஓகே, எப்படின்னா புதன் என்ன, சென்ட்ரல் நர்வ் சிஸ்டங்கிறேன், நரம்பு மண்டலங்க. சென்டர் சென்ட்ரல் நர்வ் சிஸ்டம் அப்படியே எனர்ஜி போகிற மாதிரி கூட ஃபீல் பண்ணிக்கலாம். புதனுடைய காரகத்துவம் என்னென்னலாம் இருக்குது, பச்சை கலர் போகிறதா ஃபீல் பண்ணிக்கலாம், நம்ம இஷ்டம்தான். இப்போ புதனுடைய நல்ல தன்மைகள் அத்தனையுமே இந்த பிரீத்தினில் ஹீல் பண்ணலாம். பச்சை கலர் உள்ளே போயிட்டுருக்கு, பச்சை கலர் வெளியே வருது, கனெக்ட் ஆயிடுச்சு. ஓகே, ஸ்பைனல் கார்டு ஃபுல்லாக ஆக்டிவேட் ஆகுது. உள்ளே வந்து இப்போ இழுக்கிறேன், ஸ்பைனல் கார்டு ஃபுல்லாக எனர்ஜி போகுது, எனர்ஜி இதாகுது. அப்போது ஸ்பைனல் கார்டோட எனர்ஜி மேலும் கீழும் போகுது. மூச்சின் ஸ்பைனல் கார்டு ஃபுல்லாக போகுது, வெளியில் ஸ்பைனல் கார்டு முறை மூச்சு இன் பண்ணுறேன், வெளியில் விட்றேன். அப்போ என்ன சொல்கிறேன், ஜ என்ன சொல்கிறேன், த்ரோட் சொல்கிறேன். த்ரோட்டுக்கு போகுது, வெளியே வருது. த்ரோட்டை மட்டும் கான்சன்ட்ரேட் பண்ணி தியானம் பண்ணுறது. சரிங்களா, புரியுதா? ஓகே, இப்போ பாருங்கள்.
பதினஞ்சில் ஒரு அஞ்சு அஞ்சு பண்ணிட்டு கூட பதினஞ்சுக்கு போகலாம், பத்து பண்ணிட்டு கூட பதினஞ்சுக்கு போகலாம். அது பேசிக் எக்ஸசைஸ் மறந்துடாதீங்க. இன்றைக்கி வந்து பதினஞ்சு ஆட் பண்ணியிருக்கேன். சரியா? பதினஞ்சு முடிச்சுட்டு நம்ம என்ன பண்ணலாம், அடுத்து இருபத்தஞ்சு கூட பண்ணலாம். ஒவ்வொரு எக்ஸசைஸ் பண்ணிவிட்டு கூட ஒரு ரிலாக்ஸேஷன். கான்செப்ட் என்ன, அஞ்சு ஹோல்டிங்கில் ஒரு அஞ்சோ பத்தோ, பத்து ஹோல்டிங்கில் அஞ்சோ பத்தோ, பதினஞ்சு ஹோல்டிங்கில் அஞ்சு, இருபத்தஞ்சு ஹோல்டிங்கில் ஒரு ரெண்டோ மூணோ முடிச்சுட்டு நம்ம வாட்டு ரிலாக்ஸ் பண்ணிக்கிறேன். புதன்னு சொல்லியிருக்கேன், ஸ்பைனல் கார்ட், நெத்தி எல்லாம் வரும், த்ரோட்டு அப்படியே ஃபீல் பண்ணி என்ன பண்ணுறேன், மூச்சு ஃபுல்லாக ஸ்பைனல் கார்டு ஃபுல்லாக இறங்கி முதுகு தண்டு கீழே அடிப்பாத்தில் டச் பண்ணுது. புதன் ஓரை என்ன பண்ணுற, நீர் முத்ரா, புதன் ஓரையில் புதன் முத்ரா ஹீல் பண்ணுறேன். நல்லா தேய்ச்சி விட்டுக்கலாம். ஹீல் பண்ணுறேன், அப்படியே உட்காந்துட்டு பண்ணலாம். புதன் பச்சை கலர் தானே, அப்படியே ப்ரீத் இன் ப்ரீத் அவுட் பண்ணும்போதே ஒரு ஃபீல் வந்து பச்சை கலர் அப்படியே ஃபுல்லாக உடம்பு ஃபுல்லாக பச்சை கலர் இருக்க மாதிரி ஃபீல் பண்ணிக்கிறேன். அந்த சக்கரா சிஸ்டத்தில் வரும், பார்த்துக்குங்க.
புதன் வந்து என்ன சக்கரா? விசுத்தி சக்கரா. விசுத்தி சக்கராவுக்கு என்ன அப்படின்னா விப்ஜிஆரில் இண்டிகோவுக்கு முன்னாடி ப்ளூ கலர், ப்ளூ கலர்லேயும் பண்ணலாம். ஏன் அப்படின்னா சக்கராவுக்கு ஒரு கலர் இருக்கும், புதன் கிரகத்துக்கு ஒரு கலர் இருக்கும். சக்கரான்னு போயிட்டோம்னா ப்ளூ கலர் ஃபீல் பண்ணலாம். ஓகே, சக்கராவுக்கு கீழே அதுக்கு கீழே இருக்குது க்ரீன் இருக்குல்ல, க்ரீன் அண்ட் ப்ளூ தானே. க்ரீனோட நினச்சி கூட அடுத்த எனர்ஜியை பாஸ் பண்ணலாம். அப்போ ஃபீல் வந்து என்ன, ஏழு கலரில் ஏதோ ஒரு கலரை பண்ணால் அந்தந்த கலர் வந்து ஃபீல் பண்ணோம்னா அந்தந்த சக்கரத்தில் போய் சேர்ந்துரும். ஃபீல் பண்ணாலே சேரும், ப்ரீத்தின் பண்ணாலும் சேரும். ப்ரீத்தின் பண்ணி அங்கே கொஞ்சம் நேரம் சங்கல்பம் பண்ணாலும் சேரும். பச்சை கலராக இருக்குது, ப்ளூ கலராக தெரியுது. உடனே நாராயணன் நினச்சிக்கணும். நாராயணன் நினச்சா உடனே ப்ளூ கலர் வந்துடும். வயலட் கலராக இருக்குது. எப்படி வேணால் பண்ணலாம். எல்லா நாள்லேயும் அந்தந்த சக்கரத்தையும் பண்ணலாம், ஒவ்வொரு கலரையும் பண்ணலாம். எல்லா கலரும் கொஞ்சம் நேரம் டியூன் பண்ணிக்கலாம். பண்ண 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 என்ன ஆகும், டியூன் ஆகிட்டே இருக்கும். ஓகே, புதனோடது இவ்வளோ தான். புதன் தத்துவத்தை தெரிஞ்சுக்கணும், புதன் எப்படி இயங்குதுன்னு தெரிஞ்சுக்கணும். புதன்னா அந்த காரகத்துவத்தை ஃபுல்லாக புரிஞ்சுக்குங்க. காலையில் கொஞ்சம் நேரம் பண்ணலாம், மத்தியானம் கொஞ்சம் நேரம் பண்ணலாம், சாயந்தரம் கொஞ்சம் நேரம். புதனோட உரையில் புதனோட முத்திரை நல்லா ஆக்டிவேட் ஆகும். புதன்கிழமை ஆனால் க்ரீன் சாப்பிட்லாம். பச்சை பயிரை முளைக்கட்டி வச்சு சாப்பிட்டா முழுமையான பிராணன் கிடைக்கும். பித்தளை இருந்தால் பித்தளையை டச் பண்ணிக்கலாம். புதனுக்கு ஆகாதவன் மோசமானவன் சந்திரன், செவ்வாய், அப்புறம் குரு. குரு கூட கடைசியாக தான் வரும். மெயினாக சந்திரனும் செவ்வாயும் ஆகவே ஆகாது. அந்த ஓரை தவிர மற்ற ஓரையெல்லாம் சூப்பராக இருக்கும். எந்தெந்த ஓரையாக இருந்தாலும் அந்தந்த நாடியில் அந்தந்த சுப ஓரை பலன் ஓரையில் நல்லா அந்த நாடியை ஆக்டிவேட் பண்ணி கரெக்டாக பண்ணி ஃபீல் பண்ணி மூச்சை அடக்கி கொஞ்சம் செயலை வந்து மூச்சை அடக்கிட்டு இது நல்லா ப்ரீத் அவுட் பண்ணிவிட்டு என்ன பண்ணலாம் பண்ணலாம். நன்றி.